எஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையில் நேற்று நடந்த ஒரு நிகழ்வை பற்றி போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவரும் தமிழ் தேசிய கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் சேர்ந்த ஒரு பொதுக்கூட்டம் நடந்திருக்கு ஒரு கல்லூரி வளாகத்தில். அதில் அவங்க பேசின பேச்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரி கிடைத்த சந்தர்ப்பத்தை எல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்படி அவங்க பேசுகிறாங்க, தப்பு கிடையாது. அவங்கவுங்களுக்கு எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் பேசுவாங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தனியாக ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க தான். ஆனால் இது நாள் வரைக்கும் சீமான் தனியாக நாங்கள் தனித்து நிற்போம், தனித்து தனித்துன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ அண்ணனும் தம்பியும் ஒரே மேடையில் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க ரெண்டு பேரும். சரிங்க, பேசுங்க. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் இருக்கணும். அதுதான் ஜனநாயகத்துக்கு முக்கியம். ஆளுங்கட்சி மட்டும் இருந்தால் சர்வாதிகாரம் ஆகிடும். எதிர்கட்சியும் இருக்கணும். எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எதிரி கட்சியாக நினச்சிட்டு பேசிகிட்டே இருக்கக்கூடாது. அவங்க எது செஞ்சாலும் அதை நல்லதை பற்றி பேசுறதில்ல, பொய்யுரை பொய்யா சொல்லிட்டு இருக்கிறது. அதுதான் ஏன்னு தெரியல எனக்கு. இப்போ சீமான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறாரு. ஆனால் ஒரு தேசிய கட்சி அங்கே இருக்குது. அந்த தலைவர் சொல்கிறாரு, நான் தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், இவர் தமிழில் தேசியத்தை பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. யார்? அண்ணாமலை. சரி, இப்போ கொஞ்ச நாளாக ஒரு நியூஸ் என்ன பரவிட்டுருக்கு அப்படின்னா, அண்ணாமலை தமிழ்நாடு தலைவராக இனிமேல் இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. தவிர அது ஒன்றும் அப்படின்னு தெரியல. அமித்ஷா கிட்ட போனாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே தவிர என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. இப்போ பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாங்க. அவர் வரும்போதெல்லாம் தமிழை பற்றி ரொம்பவுமே புகழ்ந்து பேசுவார், திருவள்ளுவரை பற்றி பேசுவார், எல்லாம் பேசுவார். சரி, ஓகே. ஆனால் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல.
நம்ம டீப்பாக அரசியல் பேச வேண்டாம். இப்போ எந்த ஒரு கட்சியையும் சார்ந்து நான் வந்து பேசலை, நடக்கிறத பற்றி மட்டும் நான் பேசுகிறேன். இப்போ சீமான் யாருங்கிறது மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் தமிழ்நாட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. ஒரு சிலர் சொல்கிறாங்க, அவருக்கு இவ்வளோ காசு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னுட்டு. அவர் சொன்னார், திரள் நிதி, அதாவது உலகம் பூரா இருக்கிற தமிழர்கள், எஸ்பெஷலி இலங்கை தமிழர்கள் வந்து பிரபாகரனுக்கு அடுத்து இவரைத்தான் அவர் உங்களுடைய தலைவராக நினச்சி தமிழ் தேசியம், தமிழ் ஈழம் மலரணுங்கிறதுக்காக இவருக்கு வந்து எல்லாரும் பணம் அனுப்புகிறாங்க, அந்த பணத்தை வச்சு தான் இவர் கட்சி நடத்துகிறாரு அப்படின்னு நல்லா திரள் நிதின்னு அதுக்கு ஒரு பேர் வேற வச்சிருந்தார். இவர் லட்சக்கணக்கில் வீட்டு வாடகையும் செலவும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் ஏது காசுன்னு ஜனங்களுக்கு தெரியல. அவங்களுடைய அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் அது வெளிச்சம். சரி, அவர் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துலேயும் பேசும்போதும் பின்னாடி நிறைய பேரை நிற்க வச்சுக்குவார். அதாவது சிரிக்கிறதுக்கும் கை தட்டுறதுக்கும் அந்த மாதிரி பெண்கள் ஆண்கள் எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுக்குவார். அப்புறம் ரொம்பவுமே ஆவேசமாக பேசுவார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சு போச்சா பிஜேபியினுடைய வாய்ஸ் தான் அவர் அப்படிங்கிறத. இவர் தனியாக தனக்கு ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு இவர் தனியாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரே தவிர, இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி காசு கொடுக்கறது பிஜேபி தான் அப்படிங்கிறது தமிழ் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ தமிழ்நாட்டில் அரசு வந்து ஒன்றுமே செய்யலையா, ஒன்றுமே செய்யலை அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காரு. மக்கள் விரோத அரசு அப்படிங்கிறாங்க. என்ன மக்களுக்கு விரோதமாக செஞ்சிருச்சு அப்படின்னு தெரியல. மதுவை ஒழிக்கணும், மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு. இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேயும் தான் மது கடைகள் இருக்குது. எல்லாத்தையும் ஒழிச்சிட்டிங்களா? எல்லாத்தையும் ஒழிச்சா இதையும் ஒழிச்சிடலாம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் மதுவுக்கு ஆதரவு இருக்கும் அப்படின்னும், மக்களெல்லாம் இங்கே போய் குடித்து சாவுறாங்க அப்படின்னுட்டு இப்படி ஒரு நியூஸ் பரவிட்டுருக்கு. வேறு எந்த ஸ்டேட்லேயும் இல்லையா மக்கள் வந்து போய் மது கொடுக்கலையா அப்படின்னா, அது வந்து இப்போ மக்களுக்கு பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபா கொடுக்குறாங்க தமிழ் கவர்மெண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு ஆண்கள்கிட்ட அது மதுவாக பிடிங்கிறாங்க அப்படின்னு அது வேற. ஆனால் இங்கே பார்த்துட்டு வேறு மாநிலத்தில் உங்களுக்கு 2000 ரூபா கொடுக்குறோம், உங்களுக்கு 3000 ரூபா கொடுக்குறோம், உங்களுக்கு 5000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை விட நிறையா கொடுக்குறோன்னெல்லாம் சொல்லி ஜெயிச்சு வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேராதா? பாருங்களேன், எது ஒன்றும் மக்களுக்கு நல்லா செஞ்சாலும், நான் ஒன்றும் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவள் அல்ல, நடக்கிறத சொல்கிறேன். இப்போ சீமான் போட்ட வேஷம் வெளியில் வந்துருச்சு, பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு. இன்னொரு பேச்சு என்ன தெரியுங்களா? அடுத்த தமிழ்நாடு சிஎம் வந்து சீமா, திரு சீமா. அடுத்த பாரத பிரதமர் வந்து திரு அண்ணாமலை. அப்படிதான் ரெண்டு பேர்த்துக்கும் அதற்கான கேப்பபிலிட்டி இருக்குது, இவங்க தான் வரப்போகிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு. ஐயோ அப்பா! இதில் இன்னொரு சீன் என்னென்னா, சீமான் வந்து அந்த விஜயலட்சுமி இருக்காங்களே நடிகை, அவங்க இப்போ ரீசண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டில் மேலே டாப்பில் மொட்டை மாடியில் நின்றுட்டு நான் குதிக்க போகிறேன், நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போட்டால் அவர் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கண்டுக்கல. நீ இது மாதிரி போட்டுக்கிட்டே இரு, நீ செய்யறத செஞ்சுட்டே இரு, நான் சொல்கிறத செஞ்சுட்டே இருக்கிறேன் அப்படின்னு அவர் அதுக்கெல்லாம் கவலையே படல. அந்த மாதிரி வந்தால், அவர் சிஎம்மாக வந்தால் என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. அந்த பெண்ணோட கதி என்னாகும்? இப்போவே ஒன்றும் சொல்ல முடியல. இப்போவே அவர் கண்ட மணிக்கு கண்டபடி பேசுகிறார் எல்லாத்தையும். அதுக்கு காரணம் பின்னாடி அவருக்கு பேக் போனாக இருக்கிறது B J P. ஏன்னா தேசிய கட்சி, எதாவது பேசுனா அமலாக்கத்துறையை அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு பயமுறுத்தம். இப்போ புரிஞ்சு போச்சா? அந்த பொண்ணு கீழே விழுந்து செத்தா கூட அது ஒரு கேஸாகவே ஆகாது. அது அப்படி தான் சொல்லிகிட்ருக்கு. அது இத்தனை வருஷமாக பயமுறுத்திட்டே இருக்கு. அதை யாரும் கண்டுக்க. இவர் சொல்கிறார் திமுக வந்து அதுக்கு இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுது, அதனால தான் இது இப்படி பேசுது. அப்படி சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் அது வேலை எப்போ முடிஞ்சு போயிருக்கும். போன ஆட்சியில் நடக்காத அக்கிரமமா கொலை கொள்ளை, இந்த கொடநாடு கொள்ளை கொலையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேஸ் இப்போ போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை, சொல்லவும் கூடாது. என்னவோ போன ஆட்சியில் எல்லாம், ஜெயலலிதா ஆட்சியில் எல்லாம் அப்படியே சட்டம் ஒழுங்கு அப்படியே நல்லா இருந்த மாதிரியும், இப்போ எல்லாம் கெட்டு போன மாதிரியும் ஒரு நியூஸை பரப்பி விட்டுட்ருக்கிறது. அந்த இதுவே வந்து ஜெயலலிதா ஆட்சியில் இருந்திருந்தா விஜயலட்சுமி இப்படி பயமுறுத்தினதுக்கு ஆட்டோ போயிருக்கும். ஆட்டோவில் ஆளுங்களை அனுப்பிச்சு அந்த பொண்ணை முடிச்சிருப்பாங்க. சரி, அது போட்டு இப்போ அம்மா ஆட்சி அம்மா ஆட்சி, எங்கள் இதில் வந்து திமுகவில் இருக்கிறதெல்லாம் அடிமைங்க அப்படின்னு இபிஎஸ் பேசுகிறார். அடிமைங்களை பற்றி அவர் பேசலாமா? அவர் எப்படி தவழ்ந்து போய் வந்தார்? அந்த சசிகலா அவ அந்த அம்மா பண்ண பாவத்துக்கு அது நல்லா அனுப்பி வச்சிருச்சு. சரி விடுங்க, எதுவுமே முற்பகல் செய்யும் பிற்பகல் வருங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்சது. இனியெல்லாம் அந்த அம்மாவோட இது எதுவுமே எடுபடாது. இருக்கிற காசை வச்சுக்கிட்டு அந்த அம்மா இருந்தால் போதும். அதையே அவங்க சொந்தக்காரங்க அந்த அம்மா கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு பார்த்துட்ருக்குறாங்க அப்படின்னு எல்லாம் நியூஸ் வருது. இனியெல்லாம் அந்த அம்மா ஒன்றும் வந்து ஒன்றும் செய்ய போகிறது ஒன்றும் இல்லை. அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த தினகரன் ஒருத்தர், அவர் வேற ஒருத்தர் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், எல்லாம் பண்ணார். அதாவது எவ்வளோ காசுங்க அவங்கக்கிட்ட, எப்படிங்க இத்தனை காசு அவங்களுக்கு வந்துச்சு? எப்படி என்னதான் கவர்மெண்ட் பணத்தை கொள்ளையடிச்சாலும் இத்தனை பணமாக அவங்கக்கிட்ட? ஐயோ, மக்களுடைய வரிப்பணம் தானுங்க அதெல்லாம். எப்படிங்க இவ்வளோ காசு? ஆனால் தனியார்கிட்ட இருந்து அவங்க கொள்ளையடிச்சு அவங்க அதில் எஸ்பெஷலி சொல்லணும்னா பாலு ஜுவல்லர்ஸ் பாவம், அந்த மனுஷங்கிட்ட வைரமாக வாங்கிட்டு அவன் ஏமாற்றி அந்த நகைக்கடையில் நஷ்டமாகி தற்கொலையே பண்ணிட்டார். அவங்க குடும்பம் நற்கதி நிற்கதியாக தெருவில் நின்றுச்சு. என்ன ஆச்சுன்னே தெரியல. சரி, அதை விடுங்க, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. அதே மாதிரி தான் கோபாலகிருஷ்ணன் ஓவர்சீஸ் பேங்க் சேர்மேன் ஒருத்தர் இருந்தார். அவரும் இந்த சினிமாக்காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு அதை பண்ணி இதை பண்ணின்னு சொல்லி அவங்களுக்கு வண்டி, அவங்களுக்கு லோனு, அது இதுன்னு கொடுத்து கடைசியில் தினம் வந்துடுவார் நியூஸில், டிவி நியூஸில் தினம் அவரை பற்றி நியூஸ் வரும். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்களோ என்னமோ தெரியல, நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதுவும் வீணாக போச்சு, அது போட்டு விடுங்க. அப்புறம் இப்போ ரீசண்டாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த நான் முதலையே சொன்னேன், யூடியூபர்ஸ் பண்ணுற அட்டகாசம் ஒன்றும் சொல்லி முடியாது. இவங்களுக்கு வந்து யூடியூப்பில் காசு கொடுக்குறாங்கன்னு கண்டதையும் போட்டுட்ருக்குறாங்க. தேவையில்லாதெல்லாம் போட்டு வந்து மக்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க? ஒரு சினிமா செய்தி அப்படின்னு போட்டால் பார்ப்பாங்க, சினிமாக்காரங்களை பற்றி போட்டால் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பொய் நியூஸை பரப்பிட்டுருக்காங்க யூடியூபர்ஸ். சரி, அது போட்டோம். வேற இப்போ என்னன்னா, ஒருத்தர் போட்ட நியூஸையே இன்னொருத்தர் தப்பு தப்பாக போடுறாங்க. அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ வேற என்ன வந்துச்சு அப்படின்னா,
சென்னை அடுத்த காட்டாங்குளத்தூரில் உள்ள SRM பல்கலைக்கழக வளாகத்தில் தமிழ் பேராயம் நடத்தும் சொல் தமிழா சொல் பேச்சு போட்டி நடைபெறும் மேடையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானும் பங்கேற்றுள்ளனர்.
பார்த்தீங்களா?
இது தொடர்பான விவரங்களை தருகிறார் நம்முடைய செய்தியாளர் வினீஷ் சரவணன். வினீஷ், வணக்கம். மேலும் விவரங்கள்.
பாரு,
தமிழக அரசியல்ல இரு துருவங்களாக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் சீமானும் ஒரே நிகழ்ச்சியில் ஒரே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள்.
வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தில் இருக்கக்கூடிய SRM பல்கலைக்கழக வளாகத்துல அந்த பல்கலைக்கழகம் நடத்தக்கூடிய தமிழ் பேராயம் நடத்தும் சொல் தமிழா சொல் பேச்சு போட்டியினுடைய இறுதி நிகழ்ச்சி இன்று நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேச்சு போட்டியில் பேசக்கூடிய மாணவர்கள் கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு பரிசளிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் தான் தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பல்வேறு தலைப்புகள்ல மாணவர்கள் உரையாற்றியிருந்தார்கள். அதே போல ஒரே நாடு ஒரே தேர்தல், நீட் தேர்வு விவகாரம், அதே போல தமிழர் ஒருவர் பிரதமராக முடியுமா என்ற தலைப்பில் பேச்சு போட்டியில பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த மாணவர்கள் தங்களுடைய உரையை பேசியிருந்தார்கள்.
இங்கே வர பார்த்தீங்களா, தமிழர் பிரதமராகணும், அதாவது அண்ணாமலை பிரதமர் ஆயிடுவாராம்,
அப்போது அண்ணாமலையும் சீமானும் ஒருவருக்கொருவர் பேச்சு போட்டியில் மாணவர்கள் பேசிய விவகாரம் தொடர்பாக நகைப்புடன் அங்கே இருந்த மாணவர்களிடம் உரையாடியிருந்தார்கள்.
சீமான் வந்து தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆயிடுவாராம் அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா பாரிவேந்தர், SRM யூனிவர்சிட்டியுடைய அவர் வேந்தர், அவருடைய யூனிவர்சிட்டி தான்
தொடர்ந்து இரு தலைவர்களும் மேடையில் உரையாற்றிருக்கிறார்கள். ஏற்கனவே பல்வேறு கட்சிகளிலும் கொள்கை ரீதியாக மாறுபட்டிருந்தாலும் திருமண நிகழ்ச்சிகள் அதே போல வெளியில் இரு தலைவர்களும் சந்தித்தாலும் நட்புறவோடு பரஸ்பரம் தங்களுடைய நட்பை பரிமாறிக்கொள்வார்கள்.
SRM. இவர் வந்து திமுகவில் இருந்து போன தடவை எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
அதே வேளையில் தான் தற்பொழுது SRM பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறக்கூடிய இந்த பேச்சு போட்டியினுடைய இறுதி நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலையும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ அந்த கட்சியிலேருந்து பிஜேபிக்கு போயிட்டார்.
கடந்த சில நாட்களாகவே சீமானும் அண்ணாமலை அவர்களும் பல்வேறு இடங்கள்ல நேரடியாக சந்தித்து தங்களுடைய நட்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில் ஒரே வேளையில் தற்பொழுது இந்த நிகழ்ச்சியிலும் இருவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேரடியா பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் வருது.
SRM Tamil பேராயத்தின் சொல் தமிழா சொல் மாண்புமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம், காட்டாங்குளத்தூர்.
நீங்க சென்ட்ரல் மினிஸ்டர் ஆவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஐயா, நான் டெல்லிக்கு போக மாட்டேன், நான் இந்த மண்ணிலே தான் இருப்பேன், இது என்னுடைய மண், நான் போனால் ஒரே நாள்ல நான் திரும்பி வந்துடுவேன், என்னங்க அனுப்பாதீங்க, நான் இங்கே தான் இருப்பேன். ஸோ லாஸ்ட் சான்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
திரு அண்ணாமலை அவர்கள் அடுத்து நான் சொல்லிட்டு திரும்ப நம்ம பிஜேபி காரங்கிட்ட ரெண்டு வாங்கி கட்டிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றார்.
அடுத்து நம்ம சொன்னவர் நடக்குதானுங்கிற பார்ப்போம். நம்ம திரு அண்ணாமலை அவர்களுடைய விருப்பம் தமிழ்நாட்டுக்குள்ளதான் பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதனால அவர் என்ன மேலிடத்துல சொல்லியிருக்காரு, நான் கேள்விப்பட்டவர், எனக்கு தெரிஞ்ச தகவல்கள்ல, நான் வந்து எந்த போஸ்ட்டுக்கும் போல, all India general secretary, central minister ரெண்டு ஆஃபரும் இன்னமும் இருக்கு. அது வந்து அது காலி பண்ணப்படலை. இவர் நான் மாட்டேன், நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நான் மாட்டேன், என்னுடைய விவசாயம் பார்த்து எங்க ஊர்ல இருக்கிறேன், நான் கட்சிக்காரனா இருக்கிறேன், எவ்வளவு காரன் இருக்கிறேன். இப்ப நேத்து திரு எச் ராஜா இருக்கிறார், அவர் எந்த கீ போஸ்ட்லயும் இல்லை. திரு இலகணேசன் கவர்னர் வரைக்கும் இங்க இருந்தார், எந்த கீ போஸ்ட்லயும். திரு பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கிறாரு, திருமதி தமிழிசை இருக்கிறாங்க, எல்லாம் எந்த கீ போஸ்ட். வானதி வந்து அகில இந்திய அளவில் மாநில தலைவர் இருக்காங்க. நான் சொல்ல டாக்டர் தமிழிசையோ, இப்ப திரு பொன்னாரோ, திரு எச் ராஜா எந்த கீ போஸ்ட்லயும் இல்லை, சரிங்களா? அவங்க ஜெனரல் செக்ரட்டரி அப்படின்லாம் இல்லை. ஆனா அவங்க மூத்த தலைவர், அவங்களுடைய முக்கியத்துவத்தை யாரும் குறைக்க முடியாது, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதை மாதிரி நானும் இருந்துட்டு போறேன், ஒன்றும் பிரச்சனை. நீங்க உங்களுடைய இதை பாருங்க, நீங்க கட்சி எப்பப்பெல்லாம் வேணுமோ என்ன பயன்படுத்திக்கலாம், நான் காத்திருக்கேங்கிறதான் இவர் கொடுத்திருக்கிற ஆஃபர். அவங்க வந்து ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு ரொம்ப கம்பல் பண்றாங்க, ஏதாவது ஒண்ணு வரணும்னு. எங்க எது மெல்ட் ஆகும் நமக்கு தெரியாது. அப்போ மேலிடம் இது விரும்புது. உங்களுக்கு இன்னொரு உதாரணம், தேவேந்திர பட்னாவிஸை வந்து துணை முதலமைச்சராக இருக்க சொல்லி சொன்னாங்க ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட்ல. அவர் ரொம்ப தயங்கினார், நல்லா இருக்காது, எனக்கு வேண்டாம், ஏன்னா நான் வந்து சிஎம் இருந்தவன், என்னை நீங்க துணை முதலமைச்சராக சொல்றீங்க, அதுவும் வந்து உள்ளே கம்மியான சீட் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் போய் இருக்க சொல்றீங்க, அது வேண்டாம். அப்ப ஆல் இந்தியா பார்ட்டி வந்து கிட்டத்தட்ட எப்பா நான் சொல்றேன்ப்பா நீ செய்ப்பா அப்படின்னு ஒரு வீட்டோ கார்டு எடுத்து சொல்லுச்சு. செஞ்சாங்க, போனாங்க, எல்லாம் அமைதியாச்சு. இன்னைக்கு வந்து அவர் முதலமைச்சராகவே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப வந்து கட்சிங்கிறது ரொம்ப பெருசு, ஆர்கனைசேஷன்ங்கிறது வந்து ஒரு அதுல பல கணக்குகள் இருக்கும், நமக்கு புரியாத கணக்கு. அன்னைக்கு வந்து தேவேந்திர பட்னவிஸ் ஒரு துணை முதலமைச்சர் ஆக்குனது ஒரு மாற்று கம்மி மாதிரி தெரியும். முதலமைச்சராக இருந்தவர் துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க, இன்னொருத்தர் துணை முதலமைச்சர் ஆக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி பிஜேபி கோல்டு இருக்கு. அப்ப திருப்பி பிஜேபிக்குள்ளே ஒரு குட்டி காலட்டா வந்திருக்கும், நான் துணை முதலமைச்சர் இருந்தவன் எனக்கு திரும்ப முதலமைச்சர் வாய்ப்பு கொடுன்னு அடுத்து வருவார். அப்ப இவரே துணை முதலமைச்சர் ஆக்கும் போது இன்னொரு போட்டி அங்க உருவாகாம தடுக்கப்படும்.
கேட்டீங்களா?
அப்ப ஆல் இந்தியா பார்ட்டி வந்து see, we should not underestimate the intelligence. Nadda, Thiru Santhosh 3 பேரும்
SRM Tamil பேராயத்தின் சொல் தமிழா சொல் மாண்பமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலை.
அவரோட பதவி மாறலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தந்தி டிவிலே என்ன டெர்மினேட் பண்ணிட்டாங்க, வெட்டி வாங்கின கண்டுபிடிச்சாங்க, எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கான், பார்த்துருக்கோம். 6 வருஷமா ஓடிடுச்சு முடிஞ்சிடும். அவன் வந்து நாங்க வந்து அவங்கள்ட்ட அவ்வளவு பெரிய உறவுகள் மெயின்டைன் பண்றோம். தந்தி டிவில பல விஷயங்கள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம், போறோம். அவங்கள்ட்ட நல்ல மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாரும் நல்ல தொடர்புல இருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவங்க தினமலர்ல இருந்து வந்தேன். தினமலர் வந்து நம்முடைய ஆண்டு விழாக்கு எவ்ரி இயர் ஸ்பான்சர் பண்றாங்க, விளம்பரம் நமக்கு போட்டு கொடுக்குறாங்க, அவ்வளவு பண்ணிக்கிறோம், எவ்ரி இயர் நம்ம போடுறோம். இவங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க எப்படி ஒரு ஆக்டிவிஸ்ட். நான் வந்து ரஜினி சாருடைய பெரிய ரசிகர், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனா நான் வந்து ரஜினி சாரா ரசிகரா இருக்கேனா இல்லையா, நான் செய்தியா நான் பாக்குறேன். அப்ப நான் இதுல இருந்து எனக்கு என்ன செய்தி கிடைக்குதோ அதை நான் வெளியே சொன்னேன், அவ்வளவுதான். அப்ப வந்து செய்தியை தான் நான் கொண்டு வர மக்கள்கிட்ட. அவங்க வந்து நான் சொன்னனால ஏதோ அவர் வரமாட்டேங்கிற மாதிரி கிளப்பி விடுறாங்க. அது வாய்ப்பே இல்லை. ரஜினி சாருக்கு வந்து 600 பேராவது அட்வைஸ் பண்ணிருப்பாங்க, not less number. நான் வந்து 600 பேரா சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது, எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட்ல அந்த 600ல நானும் இருந்திருப்பேன். அவ்வளவு பேர் நான் டிஸ்கஸ் பண்ணேன். யார் சொல்லி அது மாறிச்சு அப்படிங்கிற எந்த பாயிண்ட்ல அது வந்து மெல்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் ஸ்மெல் பண்ணேன், அண்ணன் வந்து முடிவை மாத்த போறாருன்னு நான் வந்து அதை முதல்ல சொன்னேன். எனக்கு வந்து அது எந்த குழப்பம் இல்லை. அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் மாற்ற போறவங்கிறதுக்கு வந்து அதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் வந்து எப்ப எப்ப ஏதாவது சொல்லணும் கணக்கு இல்லை. எனக்கு வந்து செய்தி ரொம்ப முன்னாடியே தெரியலாம், சரிங்களா? ஆனா அது எப்ப சொல்லணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு. எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்ம வந்து நீங்க பிஎஸ்சி பாடமே பார்த்திருப்பீங்க. நாம சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கணும், எல்லா உண்மையும் சொல்ல வேண்டியதில்லை. இது உங்களுக்கு 3 பேருக்குமே.
அண்ணா, நேற்று இரவு நீங்க நிர்மலா சீதாராமன் அவங்களை வந்து சந்திச்சதா தகவல்கள் வெளியா இருக்கு. குறிப்பா
தகவல்கள் தானே சந்திச்சா நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்ல போறேன்.
ஓகேண்ணே.
சும்மா நீங்களா ஒண்ணு அவர் சந்திச்சிருப்பாரா சந்திச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, தம்பி ரஜினி என்ன பிஜேபி அவரு எதையாவது பேசிட்டு கூடாது.
இல்ல.
அவரை நான் அன்பு நிமித்தமா மரியாதை நிமித்தமா சந்திச்சேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
ஒவ்வொன்றையும் நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நேத்து நீங்க தான் சொல்றீங்க வேட்பாளர் வேதாரண்யத்துல போடுறாரு அப்படின்னு.
ஆமா,
அப்ப நான் போட்டியிட போறது தனிச்சு போட்டியிடுன்னு தெரியும்.
தனிச்சு போட்டி.
கூட்டணி வைக்கிறவன் நான் ஏன் வேட்பாளர் அறிவிக்கிறேன்?
ம்.
ஒருத்தரை சொல்லியிருக்கீங்க, ஆனா 60 பேரை களத்துல விட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வேலை செய்யணும்.
சின்னத்துக்காக காத்திருக்கேன். சின்ன வந்தோடனே தீவிரப்படுத்திருக்கேன்.
இப்போ இந்த சின்னம்ங்கிறது நிரந்தரம் இல்லையா? மைக் சின்னம் அப்படிங்கிறது.
அது இது இல்லை, அது எனக்கு வேற வழி இல்லாம எடுத்து வேலை செஞ்சேனே ஒழியா, அது எனக்கு என்னோட சின்ன இல்லை. நான் ஒரு சின்ன எனக்கு கேட்டு கொடுத்துருக்கேன், அதை பரிசீலிக்கிறேன்னு இருக்காங்க.
பார்த்தீங்களா?
அது எப்படின்னு ஒரு 2-3.
இந்த மாதிரி இந்த மீடியாவில் வந்து இவங்களாம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி ஒரு சினிமாவில் இவர் சொல்லுவார் வடிவேலு, உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பே என்ன உடம்பையே உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணங்களம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இவரை வந்து கேட்டு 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 அப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி நம்மளை வந்து அப்படியா ஒரு முடிவோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இந்த மீடியாக்காரங்களே அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு போட்டு அதுக்கு வந்து ரொம்பவுமே எது பேசினாலும் மறந்து போகுது டாக்டர் அப்படின்னு ஒரு கேட்குறாரு இந்த டாக்டர்கிட்ட போய். என்ன பிரச்சனை அப்படின்னு அதுதான் மறந்து போச்சு அப்படிங்கிறார். அது மாதிரி இதெல்லாம் வடிவேல் மீம்ஸில் வர்ற ஒரு காட்சி. சரி, இப்போ இந்த மாதிரி அரசியல் களம் போயிட்டுருக்கு. நேற்று ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு இது சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பை பற்றி நேற்றுக்கெல்லாம் ஒரே மீடியாவில் பேப்பரில் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அதை பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும் நாட்டில் என்ன நடக்குது. சரி, இப்போ இதோட முடிச்சுக்குவோம். நீங்கள் பார்த்ததை இன்னும் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னுட்டு கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், அப்போ தான் புரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அப்புறமா உங்களை சந்திக்கிறேன். இன்னும் வெளியில் வந்து நிறைய நடக்குது, அந்த பிரச்சனைகளையெல்லாம் பேசுவோம். மறுபடியும் உங்களை அடுத்த எபிசோடில் பார்க்குறேன். நான் வந்து என்னுடைய anbudan lkn சேனலை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
உங்களுடைய அபிப்பிராயம் என்னங்கிறத சொல்லுங்கள். நான் க்ளோஸ் பண்ணட்டுமா, இல்லை நான் வந்து அதை மறுபடியும் கண்டினியூ பண்ணட்டுமா அப்படின்னுட்டு. என்னென்னா என்னுடைய நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாம் வந்து போயிடுச்சு, ஹேக் பண்ணிட்டாங்க. எல்லாம் 1000க்கு மேலே இருந்ததெல்லாம் இப்போ 700 கிட்ட வந்துருச்சு. என்னுடைய பழைய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா அதை வந்து அவங்க கணக்கில் எடுத்துகிட்டு போகிறதில்ல. லாஸ்ட் 365 டேஸில் இருக்கிறது தான் அந்த வியூஸ் தான் கணக்கு எடுத்துப்பாங்க. அதனால் அதெல்லாம் வச்சு பிரயோஜனம் இல்லைன்னு அதையெல்லாம் நான் டெலீட் பண்ணிட்டேன். நிறைய வீடியோ போட்டேன், அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வியூஸு வரல. அது ஒரு ரீசன். ரெண்டாவது, இந்த பழைய வீடியோலாம் 3-4 வருஷமாக போட்டதெல்லாம் யூஸ் இல்லை, அதையெல்லாம் நான் டெலீட் பண்ணிட்டேன். இப்போ நான் போட்டுட்ருக்கிறது ஃபிலாசபி அண்ட் ரிலீஜனும் அப்புறம் இந்த மாதிரி கரண்ட் நியூஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். நான் என்னுடைய சேனலை கண்டினியூ பண்ணட்டுமா வேண்டாமான்ட்டு நீங்கள் கண்டென்ட் கமெண்ட்டில் வந்து யோசனை சொல்லுங்கள். அதை பிரகாரம் நான் நடந்துப்பேன். சரி, அடுத்த வாரம் பார்க்கலாமா? பாய்.